வணக்கம். நாம் இரவில் காணும் கனவுகளும் அவற்றின் பலன்களை பற்றியும் பார்ப்போம். கனவு என்பது ஒருவர் தூங்கும் பொழுது அவரது மனதில் எழும் மனப்படிமங்கள், காட்சிகள், ஓசைகள், உணர்வுகள், நிகழ்வுகளை குறிக்கிறது. நீங்கள் என்ன கனவு கண்டால் உங்களிடத்தில் செல்வம் வந்து சேரும் என்பதை பற்றி பார்ப்போம். சந்திரனை சூரியன் பிடிப்பதாக கனவு கண்டால் யோகம் தரும். பழமரங்கள், மலை பிரதேசம் இவைகளை நாம் கனவில் கண்டால் நமக்கு யோகம் அடிக்கும். மரங்கள், பழங்கள் அதிகமாக இருக்க மாமரம், புளிய மரம், பாக்கு மரம், தென்னை மரம் இவற்றில் காய்களும் நிறைந்திருப்பது போல் நாம் கனவு கண்டால் செல்வம் நம்மிடம் அதிகமாக வந்து சேரும். ஏதாவது ஒன்றில் ஏறுவதாக கனவு கண்டால் அவர்கள் உயர்ந்த நிலையை பெறுவார்கள். ஆற்று நீரை அல்லது கடல் அலையை நீங்கள் பிடிப்பதாக கனவு கண்டால் செல்வம் உங்களிடத்தில் வந்து சேரும். பெற்றோர், நண்பர்களை, மக்களை பிடிப்பதாக கனவு கண்டால் அவர்கள் மிகப்பெரிய புகழை பெறுவார்கள். வெள்ளை பட்டு அணிந்த அழகான பெண்ணை கண்டால் செல்வம் உங்களிடத்தில் வந்து சேரும். அருவருப்பான மனிதர்கள், காகம், மீன், இரத்தம், விலை மாதர் இவர்களை கனவில் கண்டால் செல்வம் உங்களிடத்தில் வந்து சேரும். இளம்பெண் மாலை அணிந்து வெள்ளை உடை அணிந்து வாசனை பொருட்களை படுக்கையில் அணிந்து அமர்ந்திருந்தால் நீங்கள் புகழ் பெறும் காலம் உங்கள் அருகில் உள்ளது என்று அர்த்தம். இளம்பெண் தாமரை மலர் ஏந்தி வருவதை பார்த்தால் அதிர்ஷ்டம் சீக்கிரம் உங்கள் வாயில் கதவை தட்டும். காளை மாடு, அரசன், பசு, குதிரை இவைகளை பிடிப்பதாக கனவு கண்டால் குடும்பம் மேன்மை பெறும். சேவல், ஆபத்து தரும் மிருகங்கள், பெரிய மரம், தங்க நிற பறவை இவைகளை நாம் பிடிப்பதாக கண்டால் அதிர்ஷ்டம் சீக்கிரத்தில் உங்களை தேடி வரும். அரசனுடன் இருப்பதாகவும் தேவர்களுடன் பேசுவதாகவும் கனவு கண்டால் உயர்வடையும் நிலையை தரும். வீடு கட்டுவதாகவும் மரம் நடுவதாகவும் பண்ணை அமைப்பதாகவும் கனவு கண்டால் அவர்கள் புகழ் பெறுவார்கள். மலர், வெள்ளை தாமரை, பூமாலை, ஆபரணம் இவைகளை பெறுவதாக கண்டால் பெரும் புகழ் பெறுவார்கள். மாம்பழம், பசு, சாணம் இவைகளை கண்டால் அதிர்ஷ்டகாலம் சீக்கிரம் கைகூடும். காளையை ஓட்டி செல்வதாகவும் காரில் தனியாக ஓட்டி செல்வதாகவும் குதிரையை செலுத்துவதாகவும் கனவு கண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலமாகும். மிருகங்களுடன் சண்டையிடுவதாக கண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாகும். பால் குடிப்பதாக கண்டால் செல்வம் உங்களிடத்தில் சேரும். பாம்பு கடித்து ரத்தம் வருவதாகவும் நாய் கடித்து ரத்தம் வருவதாகவும் கண்டால் அதிர்ஷ்டம் கூடி வரும் காலமாகும். வெள்ளை நிற பாம்பு கையில் கடிப்பதாக கண்டால் செல்வம் ஒரு மாதத்திற்குள் உங்களிடம் சேரும். துண்டிக்கப்பட்ட தலை ரத்தம் கொட்டுவதாக கண்டால் பெரும் செல்வ பெருக்கு. இளமை காலம் முதுமையாவதாக கண்டால் வரும் விபத்திலிருந்து நீங்கள் தப்பித்து உங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். திருக்கோவிலை அலங்காரம் செய்வதாக கனவு கண்டால் நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. வெள்ளை பசு, வெள்ளையாடை இவைகளை கண்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வீடு எரிவதாகவும் தானியம் சேமிப்பதையும் கண்டால் செல்வம் உங்களிடத்தில் சேரும். தங்கச் சிலையாக நீங்கள் மாறுவதாக கண்டால் உங்கள் கண்டம் உங்களை விட்டு விலகிவிடும், புகழ் சேரும். சாதம், பழ வகைகள், ஆறு, கடல், தயிர், பால், நெய், மாங்கனி, சீனி வெல்லம், பாயசம், தண்ணீர் குடம், சாமரம், இரத்தம், சமைத்த மாமிசம் இவைகளை கையில் பிடித்தாலும் சுவைத்தாலும் வேதம் ஓதுவதை கேட்டாலும் செல்வம் உங்களிடத்தில் சேரும்.
தெய்வம், குரு, சாது, இஷ்ட தெய்வம், நல்வார்த்தை இவர்களுடன் பேசுவதாகவும், பாம்பு கடிப்பதாகவும், பூச்சி கடிப்பதாகவும், பெண்களுடன் பேசுவதாகவும் கனவு கண்டால் விரைவில் நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். பணம், சாதம், வெற்றிலை, பாக்கு, தானியம் இவைகளை பெறுவதாகவும், சாதத்தை உண்பதாகவும், தான் பால் அபிஷேகம் செய்யப்படுவதாகவும் கனவு கண்டால் விரைவில் லாபம் பெறுவார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.